கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளே, நாம் ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களை குறித்து நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் அகிதோப்பலுடைய தற்கொலையை குறித்து நாம் தியானித்தோம். இன்றைக்கு ஓபேத் ஏதோமை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் 3 மாதம் உடன்படிக்கை பெட்டி இருந்தது நிமித்தமாக கர்த்தர் அவரையும் அவர் செய்கிற வேலையும் அவர் வீட்டில் இருக்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். இதை குறித்து ஒரு 3 காரியங்களை பிற்பாடு நம்ம தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, மோசேவுக்கு சீனாய் மலையில ஆசரிப்பு கூடாரம் எப்படி இருக்க வேண்டும் என்ற தகவலை கர்த்தர் கொடுக்கிறார். உடன்படிக்கை பெட்டியில என்ன இருக்க வேண்டும் என்றும் ஆண்டவர் சொல்லுகிறார். 3 பொருட்கள் உடன்படிக்கை பெட்டியில இருக்கணும். 10 கட்டளை, மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம், ஆரோனின் துளிர்த்த கோல் உடன்படிக்கை பெட்டியில இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, உடன்படிக்கை பெட்டியின் மேல் 2 கேருபீன்கள் இருக்க வேண்டும். கானானுக்கு வந்த உடனே உடன்படிக்கை பெட்டியோடு கூட இஸ்ரவேல் ஜனங்க வனாந்தர பிரயாணத்திலிருந்து கானானுக்கு வந்த உடனே சீலோவில கொண்டு போய் உடன்படிக்கை பெட்டியை என்ன பண்ண வைக்கிறாங்க. திரும்பவும் சொல்லுகிற தேவ பிள்ளைகளே, உடன்படிக்கை பெட்டி வனாந்தர பிரயாணத்திலிருந்து வந்த உடனே எருசலேமுக்கு அல்ல, சீலோவில கொண்டு போய் உடன்படிக்கை பெட்டியானது வைக்கப்படுகிறது. பெலிஸ்தர் வந்து உடன்படிக்கை பெட்டியை கொண்டு போனாங்க. கொண்டு போய் தாகோன் கோயில் என்னவனா உடன்படிக்கை பெட்டியை வைத்தாங்க. தேவ பிள்ளைகளே, மறுநாள் காலையில பெலிஸ்தர் வந்து பார்க்கிறாங்க. உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக தாகோன் சிலை விழுந்து கிடந்தது. பிற்பாடு அதை கொஞ்சம் முன்னாடி எடுத்து பள்ளம் எடுத்து அது காலை ஜாயின் பண்ணி திரும்பவும் அதாவது தாகோன் சிலையை நிறுத்தினாங்க. மறுநாள் காலையில வந்து பார்க்கிறாங்க, உடன்படிக்கை பெட்டியானது தாகோனுடைய வாசல் படியில விழுந்து, கோயில் வாசல் படியில விழுந்து சுக்கு நூறா நொறுங்கி போய் காணப்பட்டது. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் இப்படி செய்ததுக்கு காரணம் என்னன்னா, தன்னை ரட்சிக்க ஒரு மனுஷனை கர்த்தர் பயன்படுத்த மாட்டார். ஆகவேதான் தாகோனுடைய சிலைகளை கர்த்தர் என்ன உடைத்தது மாத்திரமல்ல, பெலிஸ்தர் தேசத்துல மகா வாதையினால அவர்களை வாதித்தார். மூல வியாதி. இது நிமித்தமாக பெலிஸ்தர் பார்த்தாங்க, உடன்படிக்கை பெட்டி நிமித்தமாக தான் இப்பேற்பட்ட வாதைகளும் நம்முடைய தெய்வம் தாகோனும் உடைக்கப்பட்டது என்று அறிந்து ஒரு புதிய மாட்டு வண்டியை செய்து மாட்டு வண்டி மேல உடன்படிக்கை பெட்டியை வைத்து அனுப்புறாங்க. கிபியா என்ற இடத்துல வந்து அபினதாப வீட்டில் உடன்படிக்கை பெட்டி வைத்து 20 ஆண்டுகள் என்ன பண்ணா காக்கப்படுகிறது. சவுல் ராஜாவானாலும் கூட உடன்படிக்கை பெட்டி குறித்து கண்டுக்கவே இல்லை. ஆனா தாவீது சமஸ்த இஸ்ரவேல் முழுவதுக்கும் ராஜாவான உடனே உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வரும்படியா நினைக்கிறார். அபினதாப வீட்டில் இருக்கிற உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வரும்போது அந்த உடன்படிக்கை பெட்டியை நடத்துவருங்க. எப்படி பெலிஸ்தர் புதிய மாட்டு வண்டியை செய்து மாடு சுமக்கும்படியா உடன்படிக்கை பெட்டியை பயன்படுத்தினார்களோ, அதே போல தாவீதும் கூட புதிய அதாவது மாட்டு வண்டியை செய்து மாட்டு வண்டியில உடன்படிக்கை பெட்டி ஏற்றி அதை கொண்டு வரும்படியாய் அதை நடத்தினது யார் என்று சொன்னா அகியாவும் ஊசாவும். இவங்க 2 பேரும் சகோதரர்கள். இவங்க தான் வண்டி என்ன பண்ண ரதத்தை நடத்தினார்கள் என்று சொல்லி 2 சாமுவேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 3ஆம் வசனத்துல நாம் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, 2 சாமுவேல் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்துல நாகோனின் கலம் வந்த பிற்பாடு மாடு மிரளுகிறது, உடன்படிக்கை பெட்டி சாய ஊசா கையை நீட்டுகிறார், கர்த்தர் அடித்தார், ஊசா அந்த இடத்துல விழுந்து மரித்து போனார். தேவ பிள்ளைகளே, அங்க இருக்கிற ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் உடன்படிக்கை பெட்டி வைக்கப்படுகிறது. இந்த ஊசா தாவீதுடைய உறவு முறையாக இருந்தாலும் கூட அவர் யூதா கோத்திரத்தை சேர்ந்தவர். அவர் நிமித்தமாக தாவீதுக்கு வீட்டாருக்கு சில பிரச்சனைகள் நம்ம காணப்பட்டது. தாவீதுக்கு வருத்தம். காரணம், நாம் உடன்படிக்கை பெட்டியை கொண்டு வர போய் இது போல மரணம் சம்பவித்தது என்று சொல்லி தாவீது கலக்கத்தோடு இருக்கிறார். 3 மாதம் கடந்து போன பிற்பாடு தாவீது தன்னுடைய வேலைக்காரனை அனுப்பி, உடன்படிக்கை பெட்டியை தொட்டவனே மரித்து போனானே, ஓபேத் ஏதோமுடைய வீட்டில் இருக்கிற பெட்டி வைக்கப்பட்டிருக்கிறது, அவனுடைய நிலைமை என்ன இருக்கிறது என்று சொல்லி விசாரிக்கும்படியா தாவீது தாவீதுடைய வேலைக்காரனவனா அனுப்புகிறார். தேவ பிள்ளைகளை வந்து பார்க்கிறாங்க. ஓபேத்தையும் ஓபேத்துடைய வீட்டையும் அவர் செய்கிற வேலையும் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி, ஆசீர்வதித்து இருக்கிறார் என்று சொல்லி 2 சாமுவேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 8லிருந்து 12 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, தாவீதிடத்துல வந்து சொல்றாங்க, ஐயா, அதாவது ஊசா மரித்து போனா, ஆனா ஓபேத் ஏதோமுடைய வீட்டுல வைக்கப்பட்டது நிமித்தமாய் ஓபேத்துடைய வேலையும் அவர் பிள்ளைகளையும் பிற்பாடு அவர் செய்கிற எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து இருக்கிறார் என்று சொன்ன உடனே தாவீது தேவ சமூகத்துல போய் உட்காருகிறார். காரணத்தை விசாரித்த உடனே தான் தாவீதுக்கு கர்த்தர் வெளிப்படுத்துகிறார். நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, ஆசாரியனை தவிர உடன்படிக்கை பெட்டி ஒருவரும் சுமக்க கூடாது. தாவீது செய்த தவறு என்னன்னா, பெலிஸ்தர் எப்படி புதிய ரதத்து மேல மாட்டு வண்டியில அதாவது உடன்படிக்கை பெட்டி ஏற்றினார்களோ அதே போல புறஜாதிகளை போலவே இவர் செய்தது நிமித்தமாக கர்த்தர் நபனா ஊசாவை அடித்தார். தேவ பிள்ளைகளே, நம்முடைய பண்டிகையா இருக்கட்டும், நம்முடைய விசேஷங்களாக இருக்கட்டும், புறஜாதி செய்கிறது போல நாம் செய்வோமானா கர்த்தருடைய கோபத்தை சம்பாதிக்கிறவர்களாக காணப்படுவோம். கடந்த நாட்களுக்கு முன்பதாக பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் பொங்கல் பண்டிகை கொண்டாடினாங்க. இது தமிழருடைய திருநாள் என்று சொன்னாங்க. தேவ பிள்ளைகளே, எதுவாக இருந்தாலும் புறஜாதி செய்கிறது போல நாம் பண்டிகை கொண்டாடுவோமானா கர்த்தருடைய கோபத்தை நபனா சம்பாதிக்கிற பிள்ளைகளை நபனா நாம் காணப்படுவோம். தாவீது பார்த்தார், முறைப்படி ஓபேத் ஏதோமுடைய வீட்டுக்கு போய் ஆசாரில வைத்து பலி செலுத்தி ஆசாரியம் சுமந்து கொண்டு சியோன் மலையில உடன்படிக்கை பெட்டி வைக்கும்படியான காரியத்தை தாவீது செய்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, ஒரு 3 காரியத்தை நாம் பார்க்க போகிறோம். முதலாவது காரியம், நம்முடைய வீட்டில் உடன்படிக்கை பெட்டி இருக்கணுங்க. ஓபேத்ஏதோமுடைய வீடை கர்த்தர் எப்படி ஆசீர்வதித்தாரோ அதே போல நம்முடைய வீட்டையும் நம்முடைய கையின் கிரியைகளையும் நாம் செய்கிற ஊழியத்தையும் பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னா நம்முடைய வீட்டில் உடன்படிக்கை பெட்டி இருக்கணும். மத்தேயு சுவிசேஷ புத்தகம் 18ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம், எங்கே என் நாமத்தினால 2-3 பேர்கள் ஒருமனப்பட்டு கூடுவார்களோ அவர்கள் நடுவே நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்றாருங்க. தேவ பிள்ளைகளே, நம்முடைய வீட்டில் உடன்படிக்கை பெட்டி என்பது, அதாவது குடும்ப ஜெபம் இருக்கும்போது அந்த வீட்டில் கர்த்தர் வருவாரானா அந்த வீட்டை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறாருங்க. பேதுரு மாமி வீட்டில் கர்த்தர் போனது நிமித்தமா பேதுரு மாமிக்கு கர்த்தர் அப்படின்னா சுகம் கொடுத்தார். சகேயுடைய வீட்டுக்கு கர்த்தர் போனதுனால அந்த வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததுங்க. தேவ பிள்ளைகளே, லாசருடைய வீட்டுக்கு கர்த்தர் அடிக்கடிக்கு போனது நிமித்தமாக லாசருவை உயிரோடு காணும்படியா அவர்கள் சகோதரிக்கு கர்த்தர் நம்மனை கிருபை செய்தார். ஆக தேவ பிள்ளைகளே, நம்முடைய வீட்டில் குடும்ப ஜெபம் இருக்கணுங்க. இதுதான் உடன்படிக்கை பெட்டி. கர்த்தர் நம்மையும் நம்முடைய ஊழியத்தை ஆசீர்வதிப்பார். இரண்டாவது, தேவனுடைய பெட்டியில, கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியில கர்த்தருடைய வார்த்தை இருக்குதுங்க. இரண்டாவது காரியம் திரும்ப சொல்லுகிறேன், பெட்டியில தேவனுடைய வார்த்தை 10 கட்டளைகள் நம்ம காணப்பட்டது. நம்முடைய வீட்டில் எது நடந்தாலும் மனுஷனை பிரியப்படுத்துகிறது போல செய்யக்கூடாதுங்க. தேவனுடைய வார்த்தையின்படி நம்ம செய்ய வேண்டும். வீட்டின் விசேஷமா இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு நடக்கிற விசேஷங்களாக இருக்கட்டும், திருமணமா இருக்கட்டும், வீடு பிரதிஷ்டையா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறதோ அதன் பிரகாரம் நம்முடைய விசேஷங்களை நடத்தும் போது ஓபேத்ஏதோமுடைய வீட்டை ஆசீர்வதித்தது போல நம்முடைய வீட்டையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாருங்க. மனுஷனுக்கு பயந்து தேவனை பிரியப்படுத்துகிறது போல கர்த்தருடைய வார்த்தையை தள்ளி நாம் செய்யும் போது ஆசீர்வாதம் பெற முடியாதுங்க. உடன்படிக்கை பெட்டியில கர்த்தருடைய வார்த்தை இருந்ததுனால தான் ஓபேத்ஏதோமுடைய வீடு ஆசீர்வதிக்கப்பட்டது. அதே போல நம்முடைய வீட்டில் எது செய்தாலும் தேவனுடைய வார்த்தையின்படி செய்யும்போது நம்முடைய வீட்டையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். மூன்றாவது தேவ பிள்ளைகளே, ஓபேத்ஏதோமுடைய வீடு பரிசுத்தமா இருந்ததுங்க. ஆகவேதான் உடன்படிக்கை பெட்டி அந்த இடத்துல இருந்தது. தேவ பிள்ளைகளே, நம்முடைய வீடு பரிசுத்தமா இருக்கணுங்க. பரிசுத்தமா இருக்கிற இடத்துல கர்த்தர் தங்குகிற தேவனாக இருக்கிறார். இதை தான் ரூத்து தன் மாமியார் இடத்துல சொல்லுகிறாங்க, நீ எங்க தங்குறியோ நான் அங்க தங்குவேன், தேவன் இல்லாத இடத்துல நாங்க இருக்க மாட்டேன் என்று ரூத்து அறிக்கை செய்கிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை, இதை திரும்பவும் சொல்லும்படியா விரும்புகிறேன். அந்நிய பெண்ணாய், அதாவது மோவாபிய பெண்ணாய் ரூத்து காணப்பட்டாலும் கூட தன் மாமி நகோமி இடத்துல என்ன சொல்றாங்கன்னா, உன்னுடைய தேவன் என்னுடைய தேவன் என்று சொல்றாங்க. அப்போ அத தேவன் இல்லாத மோவாப்புல நான் இருக்க மாட்டேன், கர்த்தர் இருக்கிற பெத்லகேமுக்கு நான் வருவேன் என்று சொல்றாங்க. தேவ பிள்ளைகளே, பாவம் இருக்கிற இடத்துல கர்த்தர் இருக்க மாட்டாருங்க. சில கிறிஸ்துவ வீட்டில் பொடி, அதாவது பெரியவங்க இருக்கிறாங்கன்னு சொல்லி வெற்றிலை பாக்கு, சில போத வஸ்துக்கள், அதாவது சாராய பாட்டில், இதெல்லாம் இருக்குதுங்க. தேவ பிள்ளைகளே, நம்முடைய வீடு பரிசுத்தமா இருக்கணுங்க. அந்த வீட்டை தாங்க கர்த்தர் ஆஸ்வதிப்பார். 3 காரியத்தை பார்த்தோம். ஓபேத்ஏதோமுடைய வீட்டில் பெட்டி இருந்தது, குடும்ப ஜெபம் இருக்க வேண்டும். அந்த பெட்டியில கர்த்தருடைய வார்த்தை இருந்தது. தேவ பிள்ளைகள், நம்முடைய வீட்டின் விசேஷங்கள் தேவனுடைய வார்த்தையின்படி நடத்தணும். ரெண்டாவது, ஓபேத்ஏதோமுடைய வீடு பரிசுத்தமா இருந்தது. நம்முடைய வீடு பரிசுத்தமா இருக்குமானா கர்த்தர் அங்க இருப்பாருங்க. யார் பரிசுத்தமா இருக்கிறார்களோ அவர்களுக்குள்ளதாங்க கர்த்தர் வாசம் பண்ணுவார். நீங்களும் நானும் தேவனுடைய ஆலயமா இருக்கிறோங்க. பாவம் செஞ்சுட்டு பிரசங்கம் பண்ணாலும் சரி, பாவம் செஞ்சுட்டு ஊழியம் செய்தாலும் சரி, அவங்களோடு கர்த்தர் இருக்க மாட்டாருங்க. பிசாசு இருந்து தாங்க காரியங்களை நடப்பிக்கும். தெய்வ பிள்ளைகளை பரிசுத்தமா இருப்போம். கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது கரம் பிரசன்னம் இருக்க உதவி செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். Praise the Lord, praise the Lord.